எல்லாருக்கும் நமஸ்காரம். அடியேன் மகா பெரியவா தாசன். இன்னைக்கு பார்க்க போகிறது குரு மகிமைகள். இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது திருவிடைமருதூர் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். திருவிடைமருதூர் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மகாலிங்க சுவாமி கோவில் தான். ரொம்ப பிரபலமான கோவில், பிரசித்தி பெற்ற கோவில் அது. அந்த காலத்தில் அந்த கோவில் பக்கத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார். அந்த காலத்தில் பணக்காரர்னா மிராசுதாரர்னு சொல்லுவாள். அவர் வந்து என்ன பண்ணியிருந்தார், ஒரு நல்ல நாளில் சுவாமிக்கு, மகாலிங்க சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அந்த ருத்ராபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கிறதுக்காக வேத பிராமணருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஒரு 4-5 பேருக்கு அழைப்பு விடுத்திருந்தார். கணப்பாடுகள் எல்லாம் வந்துட்டான். வந்து பாராயணத்தை நல்லபடியாக ஆரம்பித்தா, அபிஷேகம் நல்லபடியாக ஆயிடுத்து. அந்த பாராயணத்தில் 4 பேர் நல்லா சொல்லியிருந்தான், நல்லா சவுண்டாக இருந்தது. ஒரு ஆள் மட்டும் சவுண்டு வரலை. அவருக்கு வயசு 70 ஆயிடுத்து. அதனால அவருக்கு வந்து வாய்ஸ் வந்து ரைஸ் ஆகலை. அதை பார்த்த இந்த மிராசுதாரர் இவர் மேலே கோஷின்டார். எல்லாருமே வாய் திறந்து மந்திரம் சொல்றா, நீங்க சொல்ல மாட்டேன்லேன்ட்டு. ஸ்டார்டிங்லேயே அவர் மேலே ஒரு நெகட்டிவ் தாட் இவருக்கு இந்த பணக்காரருக்கு வந்துடுது. அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பந்தியில் உட்கார்ந்தான். மற்ற எல்லா கணப்பாடிகளுக்கும் நல்லா கவனிச்சான். அவ சக்கரை பொங்கல் கேட்டா பரிமாறினா. இந்த சரியா சொல்லாத, அதாவது சரியா சவுண்டு வராத அந்த கணப்பாடிகளுக்கு மட்டும் இந்த பணக்காரர் என்ன பண்ணாருன்னா சரியா பரிமாறல, பந்தி தர்மத்தை மீறிட்டார். இந்த கணப்பாடிகள் அந்த சக்கரை பொங்கல் நல்லா இருக்கேன்னு கேட்டார். அதுக்கு இந்த பணக்காரர் வந்து என்ன சொன்னாருன்னா, போரும் போரும், நீங்க சொன்ன ஸ்லோகத்துக்கே உங்களுக்கு இதுவே போரும்னு சொல்லி அவமானப்படுத்திட்டார். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சம்பாவனை கொடுத்துருந்தார். எல்லா கணப்பாடிகளுக்கும் 10 ரூபாய் கொடுத்தார். இவருக்கு மட்டும் 7 ரூபாய் கொடுத்தார். அது இந்த கணப்பாடிகளுக்கு கேட்டார், 7 ரூபாய் தான் இருக்கேன்ட்டு. அதுக்கு இவர் என்ன சொன்னார்னா, அவமானப்படுத்துற மாதிரி போரும் போரும், நீங்க சரியாவே சொல்லலை, உங்களுக்கு இதுவே ஜாஸ்தின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிட்டார். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கணப்பாடிகள் வீட்டுக்கு எல்லா கணப்பாடிகளும் ஆற்றுக்கு போயிட்டான். இந்த பணக்காரர் என்ன பண்ணாருன்னா, பிரசாதத்தை கொண்டு வந்து மகாபெரிவார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மடத்துக்கு வந்தார். மகாபெரிவாரை பார்த்ததுமே என்ன விசேஷம் இது அப்படின்னு கேட்டார். பிரசாதமா இருக்கேன்ட்டு. சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் பண்ண, வேத பிராமணாவை வந்து ருத்ர பாராயணம் பண்ணேன்னு சொல்லி பெரியவா பிரசாதம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னான். அது பெரியவா கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து, லோகக்ஷேமத்துக்காக பண்ணியோ? அதுக்கு இந்த பணக்காரர் சொன்னது, லோகக்ஷேமத்துக்காக பண்ணல பெரியவா, 2 வருஷமா விளைச்சலே இல்லை, அதுக்காக பண்ணேன், வேண்டிட்டு பண்ணேன்னு சொல்லிட்டார். ரெண்டாவது கேள்வி பெரியவா கேள்வி கேட்டார். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, 4-5 பேரை சேர்த்து வச்சு பண்ணியோ, இது ஒருவனா பண்ணாவன்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார், இல்லை, இதை யார்கிட்டையும் நான் ஒரு ரூபா ஒத்து ரூபா கூட நான் வாங்கலை, என்னுடைய கை காசு போட்டு தான் பண்ணேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். ஸோ ஓகே, அடுத்த கேள்வி பெரியவா கேட்டா, இந்த ருத்ராபிஷேகத்துக்கு யாரெல்லாம் பிராமணா வந்தா எந்த கணப்பாடிகள் ஊரெல்லாம் சொல்லு, பேரெல்லாம் சொல்லுன்னு சொன்னான். இவரே அந்த 4 பேரை மட்டும் சொன்னான். சரியா சொல்லாத கணப்பாடிகள் இனிமே இவர் சொல்லவே இல்லை. அதை பெரியவாவே சொல்லிட்டான்.
அவர் பேரை விட்டுட்டியேன்ட்டு. அதுக்கு இந்த பணக்காரர் வந்து, இல்லை பெரியவா, அவர் சரியாகவே மந்திரம் சொல்லலை, அவருக்கு நான் அழைச்சதே வேஸ்ட்டு, காசு கொடுத்ததும் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டா. இந்த பெரியவா ரொம்ப கோவப்பட்டுட்டா. அவரை பற்றி நோக்கம் என்ன தெரியும், அவரை மாதிரி ஒரு வேத வித்து அங்கே இல்லை, அந்த ஊரில் கிடையாது. 18 வயசுலேருந்து வேதம் படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கா, வேதத்துக்காக தன்னையே அர்ப்பணம் பண்ணிட்டா. இப்போ அவருக்கு வயசு 70 ஆயிடுத்து, அதனால தான் அவரால் சரியாக சொல்ல முடியல. அதுக்காக அவர் எதுவுமே வந்து அவருக்கு எதுவுமே தெரியாது, கூப்பிட்டதே வேஸ்ட்டுன்னு எப்படி சொல்லலாம், அதிகம் பணம் வச்சுருந்தா யார் வேணால் எப்படி வேணால் கணக்கு பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கோஷின்டா. பிரசாதத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கல. அது பெரியவா அவர்கிட்ட சொன்னது என்னன்னா, நீ செஞ்ச பாவம் உன்னை விட்டு போகணும்னா நீ யாரை அவமானப்படுத்தினியோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, அவர் மன்னிச்சா அவன் பாவம் போயிடும்ட்டு. ஆனால் திருவிடைமருதூர் மகாலிங்க சாமி பிரசாதம் வந்து மகா பெரியவாளுக்கு வேற ஒருத்தர் மூலியமா அனுப்பி வச்சுட்டா பிரசாதத்தை. ஸோ இதுலேருந்து என்னன்னா, நம்ம யாரையும் ஒருத்தரை பார்த்த மாத்திரம் அவர் இது சரியாக வரமாட்டார்னு சொல்ல முடியாது. ராம் ராம்.